எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டினிஷ் பேசுகிறேன். இது நம்ம Aruna Real Estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா சென்னை சித்தாலப்பாக்கத்தில், மேடவாக்கம் பக்கத்தில் சித்தாலப்பாக்கன்ற ஏரியாவில் ஒரு புது வீடை பார்க்க போகிறோம். அந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் T N H B காலனியில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. இந்த வீடை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோடு. அந்த ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பற்றி நம்ம பார்க்கலாம். வீடுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. வீடு வந்து two B H K duplex house, புது வீடு தான். ஈஸ்ட் பேசிங்கில் அமைஞ்சிருக்கும். இந்த வீட்டுக்கு வந்து இபி லைனை பொறுத்தவரை த்ரீ ஃபேஸ் இபி தான். இந்த வீடை பொறுத்தவரை ஏழாயிரம் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்பு கொடுத்துருக்காங்க. சம்பில் வந்து கார்பரேஷனோட கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுபோக இரநூறு அடி போர் இருக்குது. போருக்கு தனி மோட்ரு, சம்புக்கு தனி மோட்ரு உங்களுக்கு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா சம்பில் வந்து கார்பரேஷனோட கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு ஃப்ளட்டில் அஃபெக்ட் ஆகாத ஏரியா. முக்கியமாக வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து குடி தண்ணி, அதாவது குடி தண்ணி வந்து நல்லாயிருக்கும் கிரவுண்ட் வாட்ரு. அதுமாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு காமன் பாத்ரூம் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூம், ஒரு பால்கனியோடு இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஹாலு. உள்ளே நுழைஞ்சோன்னா ஹாலு, ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கிச்சன் இருக்கும். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸான பெரிய கிச்சன் தான். ஹாலை பொறுத்த மட்டும் பெரிய ஹால் தான். ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து கிச்சனு. கிச்சனை பொறுத்த மட்டும் வந்து உங்களுக்கு லேப்டு, செல்ஃபு எல்லாமே நல்லா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதுமாதிரி பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா லேப்டு, செல்ஃப் எல்லாமே நிறையா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இந்த கிச்சனை ஒட்டி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஏரியா கொடுத்துருப்பாங்க. இது இந்த வீடை பொறுத்தவரை Duplex house, உள்படிக்கிட்ட தான். அதாவது பார்த்திங்கன்னா two B H K duplex ஹவுஸாக அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த வீடை பொறுத்த மட்டும் லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங்கும் அப்ரூவ்டு, ரெண்டுமே C M D A approved தான். சிட்டி லிமிட்டுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. லோன் போகலாம். இந்த வீட்டை பொறுத்த மட்டும் வந்து உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
இந்த வீடு அமைஞ்சிருக்க ஏரியா பார்த்திங்கன்னா ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா. அதே மாதிரி உங்களுக்கு தனியாக இருக்கின்ற லோன்லியாக இருக்கின்ற ஃபீல் வராது. உங்களுக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், பஸ் பஸ் ஸ்டாப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. அதனால் வந்து தனியாக இருக்கும், லோன்லியாக இருக்கும், தனியாக இருக்குன்ற ஃபீல் உங்களுக்கு இருக்காது. நியர்பை எல்லாமே கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் காமன் பாத்ரூம். அது இந்தியன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இந்த வீடு மட்டும் இல்லாது உங்களுக்கு தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸு மினிமம் பட்ஜெட்டில், கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு எதாவது தேவைன்னா டிஸ்பிளேல என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், eight one double two five eight zero one eight five. இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. கம்மி பட்ஜெட்டில் வீடாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், நானே காட்டுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லாமே அப்ரூவ்டு தான், லோன் போகிற மாதிரி தான் ப்ராப்பர்ட்டி காட்டுவேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்து மட்டும் உங்களுக்கு லெஃப்ட்டில் ஒரு பெட்ரூமு, ரைட்டில் ஒரு பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமில் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்டில் இருக்க பெட்ரூமுக்கு வந்து ஒரு பால்கனியும் வந்து ஃப்ரண்டில் இருக்கும். நீங்கள் பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து அட்டாச்சு பாத்ரூமில் இருக்குது. பொதுவாக வந்து நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறதா இருந்தால் யூடிஎஸ் தான் கிடைக்கும், அன்டிவைடட் ஷேரு. அன்டிவைடட் ஷேர்னால் உங்களுக்கு வந்து பவுண்ட்ரி கிடையாது. இப்போ இதை பொறுத்தளவு உங்களுக்கு லேண்டு வந்து உங்களுக்கு தனியாக உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் ஆகும். லேண்டுக்கு பவுண்ட்ரி இருக்கும், சரிங்களா? சொந்த இடம் சொந்த வீடு அந்த மாதிரி ஆகிடும். கிரவுண்டும் சொந்தம், இடமும் சொந்தம், மொட்டை மாடி நம்ம சொந்தம். அப்பார்ட்மெண்ட் பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரை நீங்கள் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். இது உங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ். உங்கள் உங்கள் லேண்ட் உங்கள் லேண்ட் வந்து உங்கள் பேரில் இருக்கும், பில்டிங் உங்கள் பேரில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து செகண்ட் பெட்ரூமு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஓரளவுக்கு பெருசாக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதிமூணு சைஸ் வரும் உங்களுக்கு.
அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பால்கனி. பால்கனியை பொறுத்தவரை இது வந்து ஃப்ரண்டில் கிரில் போடாமல் இருக்குது. கிரில் போட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ இந்த வீட்டிலேருந்து நீங்கள் லெஃப்ட்டில் பார்க்குறீங்கள, அதான் வந்து மேடவாக்கம் டு மாம்பாக்கம் போகிற ரோடு. அது வந்து டபுள் ரோடு. அது நியர்பை தான் உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா சித்தாலப்பாக்கம், அதான் T N H B காலனியில் இருக்குது. மேடவாக்கம் டு மாம்பாக்கம் போகிற ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி இந்த வீட்டோட Land area பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து square feet, east facing flat, land approved, layout அப்ரூவ்டுங்கிறதுலாம் drainage connection உங்களுக்கு கார்பரேஷன் எல்லாமே இருக்கும். பில்டிங்கை பொறுத்தவரை New building தான். பில்டிங் வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். ஈஸ்ட் ஃபேஸிங் உங்களுக்கு two B H K duplex house. இந்த வீட்டுக்கு வந்து ஓனர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. Negotiable தான், பேசிக்கலாம். இது போக உங்களுக்கு வீடு இடம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய நம்பர் வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். நம்பர் கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். நிறையா வீடு இருக்குது, இடம் இருக்குது, எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். லேண்டும் வந்து உங்களுக்கு வந்து பக்காவான ஏரியாவில் ந நல்ல லேண்ட்லாம் கொடுக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா வீடுமே காட்டுவோம், எல்லா இடமும் காட்டுவோம். பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இந்த வீடை பார்க்குறதா இருந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, நேரில் வந்து பாருங்கள். வீடை நீங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பிடிச்சிருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நானே பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு. ரொம்ப நன்றி, thank you.